சேல்ஸ் பாக்ஸை பிரிக்கிறோம். பிரிச்சிங்கன்னா 2 பாக்கெட் இருக்கும். ஒன்று வந்து ஒயிட் பவுடர், இன்னொன்று வந்து ஜெல்லி பவுடர். இப்போ தண்ணி மெஷர் பண்ணுறதுக்காக வாட்டர் எடுத்துக்கிறோம். இந்த டப்பாவிலேருந்து 1 இன்ச்சு கீழே வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா கையை விடும்போது தண்ணி மேலே வரும். ஸோ அதனால் 1 இன்ச்சு கீழே வச்சுக்கிறோம். இதை ஒரு பெரிய பாக்ஸில், அதாவது கையை விட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியான ஒரு டப்பாவில் எடுத்துக்கலாம். இது பிளாஸ்டிக்கோ சில்வரோ எது வேணாலும் எடுத்துக்கலாம் நாம. இதுக்கப்புறம் அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறோம். சின்ன பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறோம். அதாவது 100 கிராம் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறோம். எல்லா பவுடரையும் உள்ளே கொட்டிடுறோம். பார்த்தீங்கன்னா கை வந்து ஈரமாக இருக்கும். கை ஈரமாக இருக்கிறதுனால, ஆனால் கை வந்து ஈரப்படுத்திக்கிறது நல்லது. ஆல்ரெடி ஈரம் பண்ணிட்டார் இவர். கை ஈரமானதுக்கப்புறம் நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணது ஈஸியாக இருக்கும். கை ட்ரை ஆகுதுன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு. ஸோ ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணக்கூடாது. லெஃப்ட் ரைட்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றினா சீக்கிரம் மிக்ஸ் ஆகிடும். ஆகாது. அதாவது ஏர் பபிள்ஸ் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் பபிள்ஸ் நிறையா வரும். சின்ன சின்ன திப்பு திப்பாக வரும், சின்ன சின்ன கட்டியாக வரும். அதெல்லாம் கையில் கசக்கி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 நிமிஷம் ஒர்க்கில் மிக்ஸ் பண்ண முடிச்சுக்கணும். நம்ம 1 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கணும். ஏன்னா மீதி ஒரு அரை நிமிஷம் நம்ம அங்கே போய்டும். ஏன்னா 1.5 நிமிஷத்துக்கு மேலே ஜெல்லியாக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் யார் கையை அந்த அச்சிக்கு விடுறாங்களோ அவங்களுடைய கையில் ஒரு 2 ட்ராப்ஸ் கோகோனட் ஆயில், ஏதாவது சமையல் எண்ணெய் ஏதாவது கையில் அப்ளை பண்ணிக்கலாம். 2 ட்ராப்ஸ் போதும். இப்போ அந்த டப்பா நம்ம பாக்ஸில் ஊற்றுறோம். இந்த பாக்ஸில் தான் கையை அச்சு செய்ய போகிறோம். அதனால் அதில் ஊற்றுறோம். இதில் தான் விடணும்னு கட்டாயம் கிடையாது. பாத்திரத்தை பாக்ஸில் இந்த பாக்ஸில் ஏன் விடுறோம்னா இந்த அளவு, இந்த தண்ணியோட அளவும் இதுவும் கரெக்டாக இருக்குன்னு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம மெஷர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வாட்டர் எடுத்து நீங்கள் வேறு பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். இது கையில் மடக்கி தான் விட முடியும். ஏன்னா அந்த பாக்ஸ் வந்து உயரம் கம்மியாக இருக்கிறதுனால. இப்போ ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துடுறோம். நீங்கள் தட்டுனீங்கனாலே ஏர் பபிள்ஸ் எல்லாம் ஃப்ளோட்டிங் ஆகும், எல்லாம் மேலே வந்துடும். இல்லைன்னா கையை விடும்போது அது கையில் ஒட்டிக்கும். ஹேண்ட் பிரிண்டில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லா தட்டுறோம். நல்லா ஃபோர்ஸாகவே தட்டலாம். ஏன்னா உள்ளே ஏர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருக்கிற ஏர் தான் வெளியே வரும். நேரம் ஆகாத ஏர் பபிள்ஸ் மேலே வரதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா உள்ளே வந்து ஜெல்லி ஆகிட்டே வரும். இதெல்லாம் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிக்கலாம்.
இதுக்கப்புறம் நம்ம ஆயில் அப்ளை பண்ண கை ஆயில் அப்ளை பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன் ஆயில் அப்ளை பண்ணால் எடுக்கும்போது சம்வாட் ஈஸியாக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணாலும் எடுத்துக்கலாம். ஜெல்லி பவுடரை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே ஒட்டாது. இப்போ ஒரு கையை உள்ளே விடுறோம். கையை விடும்போது கை வந்து பாக்ஸில் எது மேலேயும் மோதக்கூடாது. ஏன்னா இதில் இல்லாமல் தான் நம்ம ஒயிட் பவுடர் கரைச்சி ஊற்றுறோம். அந்த அச்சில் ஒரு 1.5 நிமிஷம் மட்டும் நம்ம கையை கரெக்டாக வச்சுக்கிட்டா போதும். முடிஞ்ச வரைக்கும் ஷேக் பண்ணாமல் வச்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் அதுவே உங்கள் கையை பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் சொல்கிறோம். நம்ம கலக்கு மிக்ஸ் பண்ணது பீல் அப்படியே பீல் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அது ஒரு மெஷர்மெண்ட்டாக கூட எடுத்துக்கலாம் செட் ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்காக. இந்த பெரிய பாக்ஸ்லேயும் அது ஒட்டாது. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் வைக்கல வச்சிருக்காரு. நம்ம கையை இப்போ வீடியோ வந்து பாஸ் பண்ணியிருக்கோம், அதனால உங்களுக்கு சீக்கிரம் எடுத்துக்கிறோம். பட் நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷம் வெயிட் பண்ணணும். கையில் அதை அழுத்தி பாருங்கள். அதில் டச் பண்ணுற மாதிரி நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கும். ஹார்டாக இருக்கும்போது நீங்கள் எடுத்துடலாம். லைட்டாக கையை right side left side shake பண்ணுறோம், எடுக்கிறது வசதி பண்ணுறதுக்காக. அப்படி ரிலாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கையை வந்து அப்படியே எடுக்க முடியாது, உள்ள கையை விரிக்கவும் முடியாது. எடுக்கும்போது கையை விரிச்சிக்கலாம் நாம. அதே மாதிரி கையை மடக்கிட்டே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், எடுக்கும்போது ரிலாக்ஸாக கையை எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ வந்து நெகட்டிவ் பிரிண்ட் ரெடி. இந்த நெகட்டிவ் மோடுன்னு சொல்லுவாங்க, அதை இந்த நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஒயிட் பவுடர் எடுத்துக்கிறோம். ஒயிட் பவுடரும் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் பவுடருக்கு 1 டம்ளர் தண்ணி, அந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தோசை மாவு பதம் வச்சுக்கலாம் நாம. இதில் ஒன்றும் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஏன்னா பத்தலைன்னா மீதி மறுபடியும் நம்ம கலக்கி ஊற்றிக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நம்ம கலந்துட்டோம்னா கூட பவுடர்லாம் கீழே வந்துடும், தண்ணி மேலே நிற்கும். அப்போ திரும்ப நீங்கள் பவுடர் மிக்ஸ் பண்ணி உள்ளே ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து பிளாஸ்டர் பாரிஸ் கலர் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒயிட் சிமெண்ட்டும் வச்சுக்கலாம். நம்ம ஒயிட் சிமெண்ட் வைக்கும்போது நம்ம கையில் மிக்ஸ் பண்ண முடியாது, ஏதாவது ஸ்பூன் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். மெழுகும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம மெழுகுவர்த்தி வாங்கி காய்ச்சி அதை உருக்கி அதில் ஊற்றிக்கலாம். நாம மெழுகுவர்த்தி வந்து ரொம்ப ஒரு தண்ணி மாதிரி காய்ச்சி ஊற்றணும்னா பிளாஸ்டிக் டப் பண்ணுறதுனால அது கொஞ்சம் மோல்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால பதமாக ஊற்றிக்கணும். இதே நம்ம வேறு இப்போ சில்வர் பாத்திரத்தில் ஊற்றும் போதோ ரொம்ப மொத்தமான பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அச்சு எடுக்கும் போது என்னன்னா நல்லா மெழுகை காய்ச்சி ஊற்றிக்கலாம் நம்ம. அதாவது அந்த ஒயிட் பவுடருக்கு பதிலாக பாருங்கள் தோசை பதம் வரும்.
இப்போ உள்ளே ஊற்றிடுறோம். உள்ளே ஊற்றுனதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி நம்ம ஷேக் பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி தட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி. ஏன்னா அப்புறம் கீழே போயிடும். சம்டைம் ரொம்ப திக்காக ஊற்றும் போது இப்போ வேறு கையை மடக்கிக்கிறனால எல்லா பக்கமும் போயிடும். இதே நீங்கள் கையை விரல விரித்து வச்சுருந்தீங்கன்னா சில விரலுக்கு போகிறதுக்குள்ள ஏர் லாக் ஆச்சுன்னா அந்த இடத்துல போகாது மாவு. அதனால திரும்ப கொஞ்சம் தட்டி ஷேக் பண்ணணும். தட்டி விட்டால் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பவுட்ரு பத்தல, திரும்ப கலக்கி ஊற்றிக்கலாம். இதில் ஸ்டாண்டு வேணும் அப்படின்னு நினச்சோம்னா வழியை அந்த பாக்ஸ் வழியை நம்ம மாவை கரைச்சி ஊற்றுனோம்னா ஸ்டாண்டு மாதிரி ஆகிடும். இது நம்ம பார்க்குறதுக்காக இது மாதிரி செஞ்சுருக்கோம். அதே மாதிரி தட்டிக்கிறோம். ஜஸ்ட் ஒரு 2 விரல் வச்சு டச் பண்ணால் போதும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா 8 ஹவர்ஸ் கழித்து ஓப்பன் பண்ண போகிறோம். இன்னொரு வீடியோவில் இருக்குது, பார்ட் 2ல் இருக்குங்க, அதில் பார்த்துக்கலாம்.